இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை மானிய கோரிக்கை விவாதத்திற்கு முன்னதாக துறையின் அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். அதன் பிறகு சட்டமன்றம் சென்ற அமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கையின் மீது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேல் உரையாற்றிய அமைச்சர் ஏ வ வேலு, மாண்புமிகு முதலமைச்சரின் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு தமிழ்நாட்டில் கட்டப்பட்டுள்ள சமூக நீதி கட்டடங்களை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொண்டார். முத்தமிழறிஞர் பெயரால் மதுரையில் கட்டப்பட்ட நூற்றாண்டு நினைவு நூலகம், கலைஞர் உலகம், இந்தியாவிலேயே முதன்முறையாக கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட கண்ணாடி பாலம், வைக்கத்தில் அமைக்கப்பட்ட தந்தை பெரியார் நினைவகம் பற்றியும் பேசினார்.
முதலமைச்சர் சொன்னார், முயற்சி திருவினையாக்கும், முயற்சி திருவினையாக்கும், எண்ணி துணிக கரும் என்ற இரண்டு வாக்கியத்தை எங்களிடத்திலே சொல்லி இதை கட்ட வேண்டும் என்று கண்ணாடி பாலத்தை அமையுங்கள் என்று அவர்தான் சொன்னார். ஆனால் ஏற்கனவே பாலங்கள் அமைக்க வேண்டும் என்று தான் கோப்புகள் இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் தான் சொன்னார், ஏன் இது கண்ணாடி பாலம் அமைத்தால் என்ன என்ற அந்த அறிவுரை அவர்கள் வழங்கியுடைய முயற்சியின் அடிப்படையில் தான் என்னுடைய தலைமை பொறியாளர் இருந்த சந்திரசேகரையும் அதே போன்று சென்னையினுடைய ஐஐடியினுடைய பேராசிரியர் பெருமக்களையும் அனைவரையும் அழைத்து பேசி ஒரு முறைக்கு மூன்று கூட்டங்களை நடத்தி இந்த எழுபத்தி ஏழு மீட்டர் நீளமுள்ள பத்து மீட்டர் அகலம் கொண்ட கண்ணாடி இழைப்பாலம் கடலின் நடுவே நெட்வொர்க் ஆர்ச் பிரிட்ஜ் என்கிற நவீன முறையில சிக்ஸ் போர் மெக்காலோ கம்பிகள் பயன்படுத்தி கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் நினைவிடம், கலைஞர் உலகம் அருங்காட்சியகம் தரைத்தட்டம் தரைமட்டத்திலிருந்து ஏறத்தாழ பதினஞ்சு அடி கீழே இருக்கிறது. அது அந்த பதினஞ்சு அடி கீழே அண்டர் கிரவுண்ட் மியூசியம், கலைஞர் உலகம் அருங்காட்சியகம் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கலைஞரின் வாழ்க்கை வரலாறு அனைவரும் கவரும் வகையில் அழகுற சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அருங்காட்சியகம் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாண்புமிகு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அது திறந்து வைக்கப்பட்டது. இன்னைக்கு முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை சுமார் ஐம்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் பேர் இதை இன்றைக்கு கண்டுகளித்திருக்கிறார்கள். சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் வீரரும் உரிமை கிளர்ச்சியினுடைய களப்பணியாளரும் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்ட தந்தை பெரியார் வெற்றி கண்ட களம் வைக்கம்.
கேரள வைக்க நகரிலே தந்தை பெரியார் நினைவகம் எட்டு கோடி மதிப்பீட்டில் நவீன வசதியுடன் புதிய கட்டடம் கட்ட புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐயாயிரம் நூல்கள் இடம்பெறத்தக்க புதிய பெரியார் நூலகம் ஒன்று கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் பன்னெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி அன்று அவர் திருக்கரத்தால் திறந்து வைக்கப்பட்டது.
அது மட்டுமின்றி அதிமுகவின் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தை கட்டிய முந்தைய அதிமுக அரசு அந்த கட்டிட ஒப்பந்ததாரருக்கான பணத்தை முழுமையாக செலுத்தாத நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசியல் மாச்சரியங்களை கடந்து அந்த பணம் கொடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியதோடு மட்டுமல்லாமல் கேரளாவின் வைக்கத்தில் திமுக அரசால் அமைக்கப்பட்ட பெரியார் நூற்றாண்டு நினைவகத்தில் அம்மையார் ஜெயலலிதாவின் படமும் இடம்பெற செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியவர் நம் முதல்வர் என்று முதல்வரின் பெருந்தன்மையை பற்றி நெகிழ்ந்து பேசினார் அமைச்சர் ஏ வ வேலு.
நான் எதிர்கட்சியில் இருக்கிற என்னுடைய அருமை சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு நான் நினைவூட்ட நான் விரும்புகிறேன். அப்பொழுது ஒரு கேள்வி என்னிடத்தில் கேட்டார். எப்பொழுது என்று சொன்னால், அவரிடத்தில் நான் தேதி பெறுகிறேன், நீங்க கேரளாவுக்கு வந்து நீங்களே திருக்கரத்தால் திறங்க வேண்டும், நீங்க தேதி கொடுங்க என்று நான் கேட்கிற பொழுது என்னிடத்தில் அவர் ஒன்று கேட்டார். என்னென்ன படம் வைத்திருக்கிறேன் என்பது ஆல்பத்தை எடுத்து வாங்கன்னு சொன்னார். அங்க என்னென்ன படம் வைக்க போறீங்க மியூசியத்துல, ஆல்பம் எடுத்து வாங்க அப்படின்னார். ஏன்னா பெரியாரோடு கேரளாவிலே பதினேழுக்கு ஏற்பட்டிருக்கிற அரசியல் தலைவர்கள், காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள், பொதுமை சார்ந்தவர்கள், இது எல்லாம் இல்லாமல் சமூக நீதிக்காக போராடுகிற பல தலைவர்கள் அதில் அவரோடு இருந்தார்கள். அது பதினாலுக்கும் மேற்பட்டவர்கள் எல்லாம். அதனுடைய தொடர்ச்சியாக அண்ணன் வீரமணி இது போன்றவர்கள், அண்ணன் கலைஞர், இந்த படங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு காட்டுகிறேன். ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறார். பார்த்துட்டு ஒன்று திடீர்னு ஒன்று கேட்டார், எப்பா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் தான் அவங்க படத்தை இதுல காணாமே என்று என்னிடத்தில் கேட்கிறார். நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். அவர் முதலமைச்சராக என்பது எனக்கு தெரிகிறது, ஆனால் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். யோசிக்கிற போது சொன்னார், நான் சொன்னேன், ஒன்று படம் என்னிடத்தில் கிடைக்கவில்லை என்று நான் கூற்று சொல்லுகிறேன். அப்போது சொல்றார் அவரு, இல்ல இல்ல, பெரியாரும் அம்மையாரும் இரண்டரை உட்கார்ந்த படத்தை நான் பார்த்திருக்கிறேன், அது எங்கன்னு கண்டுபிடிங்கன்னார். அதுக்கு பின்னால் பல இடங்களில் சுற்றி பார்த்து அப்பொழுது பெரியாரிடத்துல ஒரு நாடக நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஒரு நிதி கொடுத்த ஒரு நிகழ்ச்சியில அம்மையார் அவர்களும் பெரியார் அவர்களும் ஒரே மேடையில உட்கார்ந்து ஒரு நிகழ்ச்சி படம் கிடைத்தது. இந்த படத்தை கொண்டு வந்து காட்டின உடனே முதலமைச்சர் சொன்னார், இது பொருத்தமாக இருக்கும், ஏன்னா அவங்களும் முதலமைச்சராக இருந்தவங்க, நமக்கு பார்சியாலிட்டி கிடையாது, அந்த படத்தை வைக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் படம் வைத்திருக்கிறோம். அதனால தோழர்கள் யாராவது ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க, கேரளாவுக்கு போறவங்க அதை போய் நீங்க பாருங்க அப்படின்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
மேலும் மக்கள் முதலமைச்சரை கொண்டாடி தீர்க்கிறார்கள் எனவும் பேசிய அமைச்சர் சின்ன பயலே சின்ன பயலே என்கிற பாடலையும் பாடிய நிலையில் அவையில் இருந்த முதல்வர் சிரித்து ரசித்து மகிழ்ந்தார்.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. நல்லா புரிஞ்சுங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றார்? திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னா எனக்கு ரெண்டு கண்கள், ஒன்று ஹெல்த் மக்கள் நல்வாழும், இன்னொன்று கல்வித்துறை, இது ரெண்டு தான் என் கண்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆளு வளரணும்னு சொன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தான் ஆள் சுகமா வளர முடியும். அறிவு பிறக்கணும்னு சொன்னாக்கா கல்வி சிறப்பா இருந்தாதான் அறிவு பிறக்க முடியும். அதுதான் சொல்றார், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈண்டவர்க்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒரு பாடல் கூறணும் காலம் தரும் பயிற்சி. உன்னை நரம்போடுதான் உன் நரம்போடுதான் பின்னி வரணும் தன்மான உணர்ச்சி. உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி, தன்மான உணர்ச்சி.
இந்த பாடல் அவையில் அமைச்சர் பாடிய போது மாநில உரிமையை முன்வைத்து முதல்வர் எப்படி செயல்படுகிறார் என்பதையும் மாநில உரிமையில் எதிர்க்கட்சிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் எடுத்துக்காட்டும் விதமாகவும் அமைந்தது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இருந்த தன்மான உணர்ச்சி, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தன்மான உணர்ச்சி என்று உயிரிடுகிற காரணத்தினால் தான் ஆன்மீக தமிழுக்கும் திராவிட தமிழுக்கும் ஊறு ஏற்பட்டால்
தொடர்ந்து உரையாற்றிய பொதுப்பணித்துறை அமைச்சர் தனது துறை சார்ந்த பல்வேறு முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டார். சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். அந்த கேள்விகளுக்கான பதிலை துறையின் அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் வழங்கினார்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு இருமொழி கொள்கைதான் என் ஆட்சியினுடைய கொள்கை என்று.
படியுங்கள், நான் இருக்கிறேன். கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து என்று சொல்வதோடு மட்டுமின்றி செயலாற்றி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை உணர்வால் செதுக்கிய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் அடுத்ததாக கோயம்புத்தூரில் கட்டப்பட்டு வரும் மாபெரும் நூலகம் மற்றும் அறிவியல் மையத்திட்ட பணிகளை நேரில் சென்று ஆய்வு செய்தார். முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் இந்த நூலகத்தின் கட்டிடப் பணியை முதல்வர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி அடிக்கல் நாட்டிய நிலையில் பணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் சதுர அடி பரப்பளவில் அமையவுள்ள இந்த நூலகத்தில் கலையரங்கம், அறிவியல் மையம், குழந்தைகள் நூலகம், போட்டித் தேர்வு நூலகம், மாற்றுத்திறனாளிகள் பிரிவு, தமிழ் மற்றும் ஆங்கில நூல்கள் பிரிவு, சொந்த நூல் வாசிப்பு பிரிவு, பருவ இதழ்கள் பிரிவு, தொழில்திறன் மேம்பாட்டு மையம், டிஜிட்டல் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் என்பதை உள்ளடக்கி ஏழு தளங்களுடன் அமையவுள்ளது. தொன்னூறாயிரம் புத்தகங்கள் வைக்கக்கூடிய வசதியுடன் அமைக்கப்படும் இந்த நூலக கட்டடப் பணியை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்ட போது உடன் மாவட்ட ஆட்சியர், பொதுப்பணித்துறை அரசு செயலாளர், கட்டட கலைஞர் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதியாண்டுல தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கோயமண்டலத்தினுடைய தலைநகராக இருக்கிற இந்த கோயமுத்தூரில் தந்தை பெரியார் அவருடைய பெயரில் அரசின் சார்பாக இங்கே ஏழு ஏக்கரா இடம் ஒதுக்கப்பட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் சதுரடியில அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு நூலகத்தை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய பெயரில் அது கட்ட வேண்டும் என்று நூத்தி பத்து நிதியின் கீழ் அறிவித்தார்கள். அறிவித்ததோடு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராவது மாதம் அவரே அடிக்கல் நாட்டினார்கள். அடிக்கல் நாட்டுகிற பொழுதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இதை திறக்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறைக்கு அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் மாதா மாதம் இந்த பணிகள் அந்த காலக்கெடுவுக்குள் அது முடிப்பதற்காக மாதா மாதம் தொடர்ந்து நாங்கள் ஆய்வு மேற்கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் வருகிற ஆறாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் அரசு விழா நடைபெறவுள்ளது. அந்த விழா நடைபெறவுள்ள அரசு கலைக்கல்லூரி வளாகத்திலும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டம் உதகையில் சுமார் நானூற்று தொன்னூற்றி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூறு படுக்கை வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு முதலமைச்சரால் திறந்து வைக்கப்படும் நிலையில் முன்னதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிலேயே மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தங்கும் வகையில் சுமார் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தங்கும் விடுதிகளோடு கட்டப்பட்டுள்ள முதல் அரசு மருத்துவமனை இது என்றும், இந்த கட்டடத்தை கட்ட பெரும் சவால்களை சந்தித்ததாகவும், மண் சரிவுகள் ஏற்படாமல் இருக்க பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு தடுப்பு சுவர்கள் கட்டப்பட்டு அதன் பிறகே கட்டடங்கள் கட்டப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் தற்போது செயல்பட்டு வரும் அரசு தலைமை மருத்துவமனை கட்டடம் எவ்வித மாற்றங்களும் செய்யப்படாமல் பிரசவம் மற்றும் அவசரகால சிகிச்சைகளுக்காக செயல்படும் என்றும், பழங்குடியினர்களுக்கான பிரத்யேக வார்டுகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்துடைய தலைநகராக இருக்கிற இந்த ஊட்டியில் மருத்துவக் கல்லூரியுடைய கூடியிருக்கிற கூடுதலான மருத்துவமனையை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக நாளைக்கு வருகை தர இருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த மருத்துவமனைகளை அவைகளெல்லாம் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்துவிட்டதா என்று ஆய்வு செய்வதற்காக நானும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் பொதுப்பணித்துறை செயலாளர்களும் இங்கே வந்து ஆய்வு மேற்கொண்டோம். திறப்பு விழாவுக்கு மறுநாளே மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த மருத்துவமனை வருவதற்குரிய அத்தனை இங்கே இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக இந்த மருத்துவமனை நூற்றி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மூணு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடியில் இந்த மருத்துவமனை கட்டப்படும். இதில் மக்கள் பயன்பாட்டுக்குரிய எழுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை இந்த மருத்துவமனை. இதில் அவசர சிகிச்சை மையம் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அறுவை சிகிச்சை அரங்கம், ஆப்ரேஷன் தியேட்டர், பன்னெண்டு ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது இதில். அதே போன்று M R I scan, C T scan, தீக்காய பிரிவு, புற்றுநோய் பிரிவு, உள்நோய் பிரிவு, ஆய்வகங்கள், சிறப்பு சிகிச்சை பிரிவு, இப்படி பல்வேறு வகையான சிறப்பு மருத்துவ பிரிவுகளும் இதில் அடங்கியிருக்கிறது. இதை ஒட்டி இங்கே பணியாற்றுகின்ற மருத்துவர்கள், அதாவது கல்லூரியுடைய முதல்வர் dean, medical officer, R M O, A R M O, அதனில் மருத்துவர்களுக்கு பேராசிரியர்கள், துணை பேராசிரியர், விரிவுரையாளர், செவிலியர்கள், இவர்களுக்கெல்லாம் இங்கேயே குவார்டர்ஸ் கட்டிருக்கிறோம். அதனுடைய திட்ட மதிப்பீடு இருநூறு கோடி ரூபாய். இந்த குவார்டர்ஸ் இருநூறு கோடி ரூபாய். ஏற்கனவே எம்எம்சி நாம்ஸுக்கு இப்போ என்எம்சி நாம்ஸுக்கு என்ன வித்தியாசம்னா, என்எம்சி நாம்ஸில் குவார்டர்ஸுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் இப்போ என்எம்சி நாம்ஸில் வந்துன்னா குவார்டர்ஸுக்கு அதிக முக்கியத்துவம். அதனால தான் இரநூறு கோடி ரூபாயில வந்து அவர்களுக்கு தங்குவதற்கு வசதி ஏற்பாடு அரசின் சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த ஆய்வுப் பணியின் போது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் உடனிருந்தார். உதகை மேட்டுப்பாளையம் செல்ல மூன்றாவது மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. லவ்டேல் பகுதியில் இருந்து கொல்லிமலை, குன்னூர் காட்டேரி பகுதி வழியாக மேட்டுப்பாளையம் செல்லும் இந்த சாலை பணிகள் நிறைவடைந்த நிலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உதகை மேட்டுப்பாளையம் செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மூன்றாவது மாற்றுப்பாதையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளதாகவும், மேலும் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துகள் ஏற்படும் பகுதிகளில் சாலைகள் விரிவாக்க பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
நாளை தினம் முதலமைச்சர் அவர்கள் இந்த குன்னூர் பைபாஸ் சாலையை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள். பொதுவாக பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து மேட்டுப்பாளையிலிருந்து நம்முடைய நீலகிரிக்கு ஒரு வழி பாதை தான் இருந்தது. அதே வழியில் தான் போக வேண்டும், அதே வழியில் தான் வர வேண்டும். இதில் சுற்றுலா பயணிகள் இந்த லீவு நாளில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தால் நெரிசல் அதிகமாக ஏற்பட்டு மணிக்கணக்கில் நிறுத்த காரணத்தினால் திராவிட மாடல் ஆட்சியோட இதுக்கு ஒரு மாற்றுப்பாதை அமைக்கலாம் என்று முடிவு செய்து இருபத்தி ரெண்டில் நிதியாண்டில் நானே நேரடியாக வந்து இந்த பகுதியெல்லாம் வந்து சுற்றி பார்த்தேன். அதனுடைய அடிப்படையில் இந்த குன்னூர் இந்த நீலகிரியை இணைக்கிற இந்த பைபாஸ் சாலை இதனுடைய நீளம் வந்து இருபது ஏறத்தாழ இருபது கிலோமீட்டர் உள்ள சாலை. இந்த சாலை நாளை தினம் முதலமைச்சர் அவர்கள் இந்த சாலையை பொதுமக்களுக்கு ஒப்படைக்கிறார் என்கிற அந்த நிகழ்வுக்கு முன்னால் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக இந்த சாலை தரமாக போடப்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு செய்வதற்காகத்தான் சென்னையில இருந்து எங்களுடைய தனி அதிகாரி அதே போன்று கண்காணிப்பு பொறியாளரோடு இங்கே வந்து நான் ஆய்வு மேற்கொண்டேன். இந்த சாலை மிக தரமாக போடப்பட்டிருக்கிறது. நீங்களே பார்த்தீங்க, நாங்கள் எதிர்பார்த்ததை விட வந்து ரெண்டு மில்லிமீட்டர் ஒரு மில்லிமீட்டர் அதிகமாகவே இந்த சாலை போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து இது சிறப்பான ஒரு சாலை.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நீலகிரி மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் கள ஆய்வு மேற்கொண்ட நிலையில் அவரது பயணத்தின் முதல் நாளில் மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் மண் சரிவை தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கடந்த மழையின் போது நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மீண்டும் அந்த பாதிப்பை ஏற்படாத வகையில் சரிவு தளம் திடப்படுத்தப்படும் பணிகளையும் கேபியான் சுவர் அமைக்கும் பணிகளையும் நெடுஞ்சாலைத்துறை மேற்கொண்ட நிலையில் அந்த பணிகள் குறித்து துறையின் அமைச்சரான ஏ வ வேலு முதலமைச்சருக்கு எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் குறித்து நீலகிரி மாவட்ட கழகத்தினருடனான ஆலோசனைக் கூட்டம் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நீலகிரி மாவட்ட கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினரும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளருமான ஆ ராசா ஆகியோருடன் பொதுப்பணித்துறை அமைச்சரும் கழகத்தின் உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினருமான ஏ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். நீலகிரி மாவட்டம் உதகையில் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் நானூற்று தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூறு படுக்கை வசதியுடன் கட்டப்பட்ட உதகை அரசு மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்.
பிறகு மருத்துவமனையின் உள்கட்டமைப்புகள் மற்றும் அறுவை சிகிச்சை மையங்களை முதல்வர் பார்வையிட்டார். அப்போது இந்தியாவிலேயே சிம்லாவுக்கு அடுத்தபடியாக ஒரு மலை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மருத்துவமனையை முதல்வரின் வழிகாட்டுதலின்படி அமைத்துக் கொடுத்த மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் உடனிருந்தார். மேலும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா ஆகியோரும் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் எழுநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து எழுநூற்று மூன்று முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து ஐம்பத்தாறு புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பதினைந்தாயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அந்த விழாவில் முதலமைச்சருடன் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு, நீலகிரி மக்களவை தொகுதி எம்பி ஆ ராசா மற்றும் பல்வேறு துறையின் அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய முதலமைச்சர், மருத்துவத்துறையில் முழுமை பெற்ற மாவட்டமாக நீலகிரி மாவட்டம் திகழ்ந்திடும் வகையில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கும் உதகமண்டலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அமைப்பதற்காக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் அடிக்கடி இங்கு பயணம் மேற்கொண்டு அதை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார். மலைப்பகுதியில் இப்படி ஒரு மருத்துவமனையை அமைப்பது சாதாரண காரியம் அல்ல என்றும் அமைச்சரை பாராட்டி பேசினார்.
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறேன். கடந்த ஆட்சியில இதை அறிவிச்சதோட வேற எந்த பணியும் நடக்கல. நாம் ஆட்சிக்கு வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் அடிக்கடி இந்த மாவட்டத்துக்கு வந்து இந்த மருத்துவமனையுடைய பணிகளை எல்லாம் ஆய்வு செய்தார். ஏன்னா மலைப்பகுதியில இப்படி ஒரு மருத்துவமனை அமைக்கிறது லேசுப்பட்ட காரியம் அல்ல, சாதாரண காரியம் அல்ல. பல சவால்கள் நிறைஞ்சது.